குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மாசி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகார முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி மூன்று கிரகங்களினுடைய இணைவு ஏழாம் இடத்துல இருக்கு. ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் இணைவு, இங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் கர்மஸ்தானத்தில் குரு பகவான், சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் இருக்கிறதுனால இங்கே குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்படுது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்படும் போது உங்களுக்கு 8ஆம் இடமும் 10ஆம் இடமும் பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மாசி மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து பல்வேறு தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்த சூரியன் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ சூரியன் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி, சூரியனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்க போது. இந்த மாதம் முழுக்க சூரியன் ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் இருக்கார். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், நல்ல பிளேஸ்மெண்ட் சூரியனுக்கு. மாசி மாதம் 12ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 4 9க்கு அதிபதி, எல்லா விதத்திலையும் நன்மையை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இங்கே செவ்வாயா வர்றாரு. அந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க மாசி மாதம் 12ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி அந்த செவ்வாய் ஆகப்பட்ட கிரகம் வக்ர நிவர்த்தி அடையுது. அதன் பின்பு பார்த்துட்டோம் அப்படின்னா மாசி மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2, 11க்கு அதிபதி தனலாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன் பின்னாடி. இந்த புதன் ஆகப்பட்ட கிரகம் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி. 8ஆம் இடத்துல மீன ராசியில் புதன் நீசம். ஆனால் இங்கே அப்படி ஆக போகிறது கிடையாது. என்ன காரணம்னா, ஆல்ரெடி உச்சம் பெற்ற சுக்கிரன் அங்கே இருக்கிறார் மீன ராசியில். சுக்கிரன் குருவும் பரிவர்த்தனை அமைப்புகள்னு இருக்குது. அப்போது ஒரு பலம் பெற்ற கிரகத்தினுடைய ராசிக்குள்ள ஒரு கிரகம் நீசமாகுது அப்படின்னா அது நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் மீண்டும் பலம் பெறும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அதை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அப்போது இந்த புதனாகப்பட்ட கிரகம் பலவீனமாகலை, நீசமாகலை, அங்கே நல்ல பலத்தோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். பங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்குன்னு அர்த்தம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா மாசி மாதம் 17ஆம் தேதி, மார்ச் மாதம் 1ஆம் தேதி ரொம்ப முக்கியமான நகர்வு என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 3 10க்கு அதிபதி அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறது தவறு. முதல்ல அந்த சுக்கிரனாகப்பட்ட கிரகம் 8ஆம் இடத்துல இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ வக்ரமாகிறார். அப்போது வக்ரமாகும்போது நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவாக மாறுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல விரும்பணும். அப்போது 3ஆம் அதிபதி 8ல் இருந்து வக்ரம் ஆயிட்டா எல்லா நன்மைகளும் நடந்துருமானா சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்மைகள், சின்ன சின்ன விஷயங்களுக்கு இன்னும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை, திடீர் அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்புகள் அந்த சுக்கிர பகவான் வக்ர சுக்கிரன் ஏற்படுத்தி தரும். என்ன பண்ண போகுது அந்த சுக்கிரன் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். ஸோ இதை அடிப்படையாக வச்சுட்டு ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். அந்த கிரகத்தை பற்றி சொல்லும்போது அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் தசாபுத்தி அந்தரங்கள் நடத்தினாலும் நான் சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு அப்படியே நடக்கும். அப்போ அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி இல்லை, அந்த நட்சத்திராதிபதியினுடைய தசாபுத்திகள் நடக்கலை அப்படிங்கிற பட்சத்துலையும் இந்த பலன் நடக்கும். ஆனால் வாழ்க்கையில் அது பெரிய மாற்றங்களை கொடுத்துறாது. பலன் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதனால் தெளிவாக சொல்கிற விஷயங்களை டீட்டெயில்டாக கேட்டுக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள். முதல்ல சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதனே அவர் தான். உங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும், உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும், உங்களுடைய நடத்தை எப்படி இருக்கும், நீங்கள் நல்ல பழக்கம் வளர்க்க முடிய நபரா இல்லை, உங்களுக்கு வரக்கூடிய நோய் என்ன, உங்களுடைய போஸ்டிங் என்ன, நீங்கள் எந்த அளவுக்கு டெவலப் ஆக போகிறீங்க, இல்லை எவ்வளவு கஷ்டப்பட போகிறீங்க, இப்படின்னு உங்களை பற்றி A to Z சொல்லணும் அப்படின்னா சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு சூரியன் மட்டும்தான். சூரியனுடைய நிலையை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது இருக்கும். வரக்கூடிய நோயிலிருந்து எல்லாமே சூரியன் தான். ஏன்னா அவர் தான் ராசி அதிபதி இல்லையா, அவர் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பாளி. ஸோ அப்படிப்பட்ட கிரகம் இது நாள் வரைக்கும் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கு.
இப்போது பிரச்சனைகளே இல்லைனாலும் நம்மளாம் தேடி போய் உருவாக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருந்தோம். ஆனால் மாசி மாதம் 1ஆம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. சூரியனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. இதில் என்னென்ன பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிடுறேன். முதல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். ரெண்டாவது, உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும், நீங்கள் வெளிச்சத்துக்கு வருவீங்க அப்படிங்கிறது சொல்லுது. மூன்றாவதாக பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்களாக வாழ்க்கை துணையை தேடி போய் அவர்கள் சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மற்ற எல்லா விஷயங்களையும் அக்செப்ட் பண்ணிட்டு அவர்களுக்காக நீங்கள் மாறி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உண்டாகும் அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இது பாசிட்டிவ். அப்போது இது பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லும்போது பிரிவினை அப்படி இருக்கு இல்லையா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவினை இருக்கு இல்லையா, அந்த பிரிவினை அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து சுத்தமாக ஜீரோ ஆகுது. ஏன்னா பிரிவினை ஏன் அப்படின்னு சொல்லி இதை அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி உங்களுக்கு கண்டகச்சனி நடந்துட்டுருக்கு. கண்டகச்சனி அப்படிங்கும்போது ஒன்று வாழ்க்கை துணைக்கு உடல் நல தொந்தரவுகளை கொடுக்கணும், அல்லது வந்து வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து உங்களை பிரித்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. நண்பர்கள்கிட்டையும் அதே ஒரு அமைப்பு தான். நல்ல நண்பர்களாக இருந்தால் கூட இருப்பாங்க, இல்லை உங்களை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நண்பர்களாக இருந்தால் உங்களை விட்டு விலகி நிற்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லக்கூடிய ஒரு சூழல். ஸோ இது என்ன செய்யுது அப்படின்னா, நல்ல நண்பர்களை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குது, தீய நண்பர்களை உங்களை விட்டு விலக்கிடுது. நிறைய பேர்த்துக்கு வந்து கணவன் மனைவி உறவுல பிரச்சனையை கொடுத்து பிரிவினையெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அந்த சூரியன் 7ஆம் இடத்துக்கு போகிறதுனால அந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் தீருது. ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்லதொரு அந்யோன்யம், நல்ல ஒரு என்ன சொல்கிறதுனா சந்தோஷமான ஒரு மனநிலைமை ஏற்படுத்து. நீங்கள் அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருந்தால், நீ பாருங்கள், சிம்மத்தை மட்டும் நம்ம சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது, சூரியனையும் சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. ஏன்னா சூரியன் 7ஆம் இடத்துக்கு பயணிக்கும் போது 7ஆம் அதிபதியான சனி அங்கேயே தான் இருக்கார். கண்டக சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அந்த சனி பகவான் அங்கேயே தான் இருக்கார். ஆட்சி மூல திரிகோண பலத்தில் இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சனி மீது பயணிக்கும் போது சனியை அஸ்தமனம் பண்ணிடுது. சனியை அஸ்தமனம் பண்ணிடுது. அப்போது இது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய சக்தியை, உங்களுடைய ஆளுமை தன்மையை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமல், நல்லா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நீங்கள் அவங்கள தேடி போனாலும் அவங்க உங்ககிட்ட சரண்டர் ஆகுறாங்க அப்படிங்கிறது. இங்கிருந்து நீங்கள் அங்கே போக வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய வேலை. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய நடத்தை, உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய ஆளுமை தன்மை இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா அவர்களை உங்ககிட்ட சரண்டராக வச்சிருது, சரண்டர் ஆகிடுவாங்க. ஸோ அப்போது கணவன் மனைவி பிரிவினைகளில் இருக்குது, சண்டை சச்சரவுகள் இருக்குது, ஒன்றும் சிறப்பில்லை அப்படிங்கும்போது தாராளமாக உங்களோட ஈகோவை விட்டுட்டு, இங்கே அதுதான் முக்கியம் சிம்ம ராசிக்கு சொல்லக்கூடிய விஷயம், ஈகோவை விட்டுட்டு போய் பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது சாதகமாக மாறும். பிரிந்த தம்பதியர் கண்டிப்பாக ஒற்றுமை அடைவார்கள். ஓகே, ஸோ இது ஒரு பாசிட்டிவ் இல்லையா? அடுத்து வந்து பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது வந்து உங்கள் ஏரியாவில் உங்கள் காலனியில் நீங்கள் ஒரு மெம்பராக இருக்கீங்க, அல்லது நீங்கள் ஒரு பொருளாளராக இருக்கிறீங்க, ஒரு செயலாளராக, ஏதோ ஒரு வகையில் ஒரு பதவி உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் பதவிகள் தேடி வரும்போது அந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, அப்படி அந்த பிரச்சனைகளை சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதை முன்னிருந்து அதை சரி செய்தும் கொடுப்பீங்க. அதனால் உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஃபேமஸ் ஆகிடுவீங்க. சிம்பிளாக சொல்லப்போனால் சிம்மராசி ஃபேமஸ் ஆகக்கூடிய ராசி இந்த மாதம். கண்டிப்பாக உங்களுடைய திறமைகள், நல்ல எண்ணம், நல்ல செயல், இது எல்லாமே வந்து வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்தே அதுக்குண்டான வேலைகளெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. நிறைய நண்பர்கள் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரீங்க. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், தொழிலோ வேலையோ செய்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. இப்போது இந்த சூரியனாகப்பட்ட கிரகம் சனி அஸ்தமனம் பண்ணுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உங்களுக்கு நோய் நிவர்த்தி ஆகுது, கடன் குறையுது, எதிரிகளை அழிச்சிடுறீங்க. உங்களுடைய ஸ்ட்ராங்கான ஒரு நடவடிக்கையினால எதிரிகளை ஜெயிச்சிடுறீங்க. அதே போல் இந்த காலகட்டம் உங்களுடைய தாய் மாமனுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உடல் ரீதியான தொந்தரவுகள் வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கு உடல் தொந்தரவுகளை கொடுத்துரும். காய்ச்சல், தலைவலி, சளி இந்த மாதிரி ஒரு 10 நாள் 15 நாளாவது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு வேதனை மிக்க ஒரு உடல் உபாதைகளை கொடுக்காம போகாது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ சனியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ நடந்தால் கட்டாயம் வாழ்க்கை துணைக்கு உங்களுடைய தாய் மாமனுக்கும் உடல்நல தொந்தரவுகளை இது ஏற்படுத்தாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இப்போது ரொம்ப வயசானவங்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கணும், அவங்கள ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் நீங்கள் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் முழு கவனம் நம்ம அவங்க மேலே வைக்கிறது நல்லது, அசால்ட்டாக விட வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்துல இருக்குது, சனி கூட சேர்ந்துருக்கு. அப்படிங்கும்போது உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் ஆணாக இருந்தீங்க அப்படின்னா தந்தைக்கு உடல்நல சரியில்லாமல் போகிறதுனால அவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ரெண்டு பேரும் சுமூகமாக ஆகிக்குவீங்க. பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, எப்படியும் தந்தை மகளுக்கு உண்டான உறவு நல்ல ஒரு பாண்டிங்காக மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது. ஓகே, சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறனால இத்தனை நன்மைகள் இருந்தாலும் வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். வியாபாரமே ஃபேமஸ் ஆகிடுவீங்க. அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாமே நீங்கள் ஃபேமஸ் ஆகிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய். செவ்வாய் என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 4 9க்கு அதிபதிங்க. பாக்கியாதிபதி அவர் தான். அதே போல் சுகா ஸ்தானத்திற்கு அதிபதியும் அவர் தான். அவர் போய் ராசிக்கு 11ஆம் இடத்துல வக்ரம் பெற்று உட்கார்றாரு. அப்போது இது செவ்வாய் என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுடைய தாய்வழி உறவுகள் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறாங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்களை தர்றதுக்கு பிடிவாதமாக இருக்கிறாங்க, உங்களுடைய வெற்றியை தடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமெல்லாம் அந்த காலகட்டம் இருந்துட்டு இருக்கும். முதல் 12 நாட்களுக்கு அப்படி இருக்கும். 12ஆம் தேதி அந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் உறவுகளினுடைய உண்மை தன்மையை நீங்கள் உணர முடியும். ஒரு சப்போர்ட்டிவான ரோலில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். 24/2/2025க்கு அப்புறம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுக்கு உண்டான நல்ல விஷயங்களை செய்துடுவார். இந்த காலகட்டம் இன்வெஸ்ட்மெண்ட், தொழில், அதாவது நிலத்திலேயோ வாகனத்திலேயோ ஒரு ஜொல்லியோ, ஜொல்லு கூட வேணாம், நிலம் வாகனம் மட்டும்தான் உங்களுக்கு வீடு, நிலம், வாகனம், இதில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ற ஐடியா இருந்ததுன்னா செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துரும். அதே நேரத்தில் அந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு, உரம், பூச்சிக்கொல்லி இது மாதிரிலாம் விற்றுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதே போல் வந்து மெக்கானிக்காக இருக்கிறவங்க, ஒரு கார் டிரைவராக இருக்காங்க, இல்லை வந்து இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய இன்ஜினியர்ஸாக இருக்கிறாங்க, கட்டடம் கட்டக்கூடிய அந்த தொழில் செய்துட்டு இருக்காங்க, கட்டடம் சார்ந்த விஷயங்கள், ரா மெட்டீரியல்ஸ் விற்கிற நபராக இருக்காங்க. இந்த மாதிரி நான் சொன்ன ஃபீல்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே பொற்காலம் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா இந்த விஷயங்களில், இது சார்ந்த விஷயங்களில் தொழில் செய்திருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் நல்ல ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதுங்க. வேலையில், தொழிலில், எல்லா இடத்துலையும் உங்களோட அங்கீகாரம் கிடைக்கும், உங்கள் திறமையை பாராட்டுவாங்க. நிறையா மெடல்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். போலீஸ், இராணுவமெல்லாம் இந்த அமைப்புக்குள்ளே தான் வருது. ஸோ அப்படி இருக்கும்போது மெடல்ஸ் எல்லாம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. தீர்க்க முடியாத ஒரு கேஸை நீங்கள் முடிச்சு காட்டுவீங்க.
ஸோ அந்த மாதிரியான ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பரிபூர்ணமாக இந்த காலகட்டம் காட்டுது. ஆனால் அதற்கு பிப்ரவரி 24 வரைக்கும் வெயிட் பண்ணணும், மாசி 12 வரைக்கும் வெயிட் பண்ணணும். செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகணும் இல்லையா? அதனால் அதே நேரத்தில் உங்களுடைய பொறுப்புகளை, உங்களுடைய பதவியை, உங்களுடைய செல்வாக்கை ரொம்ப ரொம்ப சரியாக பயன்படுத்துவீங்க. யாருமே இப்படி யோசிச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை இப்படி செய்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அதை பக்காவாக செயல்படுத்தி உங்களுக்கான வெற்றியை பதிவு பண்ணக்கூடிய ஒரு சூழலை இது சொல்லுது. அதே போல் உங்களுடைய குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் யாருக்காவது குருவாக இருந்தாலும் அந்த ஒரு சூழ்நிலையும் சரி, 9ஆம் இடத்த அதிபதி 11 இருக்கிறதுனால குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக சில அவர்கள் உங்களுக்கு தரக்கூடிய சில விஷயங்கள், சில அட்வைஸ் எல்லாம் வந்து உங்களுடைய வெற்றிக்கு பாதுகாப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். உங்களுடைய வெற்றியை அது உறுதிப்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லுது. அரசாங்க அரசியல் ஈடுபாடு அதிகரிக்கும். தான தர்மம் அதிகமாக செய்வீங்க. வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உருவாகும். அது கோவில் வழிபாடுகளாக இருக்க சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நிறையவே நடக்கும் இந்த காலகட்டம். இன்னும் பொறுப்புகளை சரியாக பயன்படுத்தி ஜெயிச்சிடுவீங்க. அப்போது இங்கே முதல் 12 நாட்களுக்கு நம்ம பொறுப்பை வேறு யாராவது பயன்படுத்தி மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு கொஞ்சம் மைனூட்டாக இருக்கணும். அதையும் கொஞ்சம் நம்ம கவனம் வேணும். அப்போ நம்மளுடைய பேரை வச்சு வேறு யாராவது கேம் விளாட்றாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும் மாசி மாதம் 12ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா அதுக்கு சான்சஸும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அப்போ செவ்வாயினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது மாசி மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே ரொம்பவே நல்லா இருக்குது. தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் செவ்வாயினுடைய அமர்வு இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அந்த செவ்வாய் தீர்ப்பார் மாசி மாதம் 12க்கு மேலே. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு கிடைக்கும். இப்போ குடும்ப பிரச்சனைகளும் தீரும். அடுத்ததாக பாருங்க, புதன் மாசி மாதம் 15ஆம் தேதி பிப்ரவரி 27 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம், புதன் போகிற ராசியில் சுக்கிரன் உச்சமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கும்போது இங்கே இந்த புதன் பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தில் அமருவார் அப்படிங்கிறது சொல்லுது. என்னென்னா, ஏன் செவ்வாயினுடைய பார்வை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படின்னு சொன்னோன்னா, 2ஆம் அதிபதி போய் 8ல் மறையுது. இப்போ எகைன் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆனால் பிரச்சனை வராது, பயப்பட வேண்டாம். நம்மளை ஆனால் கொஞ்சம் பயன்படுத்திடும். என்ன குடும்பத்துக்குள்ளே ஏதாவது தகராறுகள் வந்துடுமோ, கையில் இருக்கிற காசு பணத்தில் ஏதாவது வில்லங்க வந்துடுமோ, அதில் ஏதாவது லோடு ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி குடும்பத்துக்குள்ளே ஒரு பயம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஆனால் அந்த பயப்பட வேண்டாம். நம்ம எதிர்பாராத நேரத்தில் நம்ம காசெல்லாம் போய்டும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் எதிர்பாராத நேரத்தில் நம்ம நினச்சதை விட அதிகமான வருமானத்தை கொடுத்துட்டு அந்த புதன் பகவான் ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை ஆயிடும், பிரிவினை ஆயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். பிரச்சனை பிரிவினையெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்ல பாண்டிங் உண்டாயிரும் இந்த காலகட்டம். Second one. அதே போல் 11ஆம் அதிபதி 8ல் இருக்கார், 2ஆம் அதிபதி 8ல் இருக்கிறார். அந்த வீடு 5 குடையரோட வீடு. இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் 5ஆம் அதிபதி போய் அங்கே போய் புதனோடவே சேர்றார். அப்போது 2, 5, 8, 11 அப்படிங்கிற பாவகங்கள் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறதுனால இது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. எதுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா, வெளியில் யாருக்கோ பணம் கொடுத்துருப்போம், வருமா வராதான்னு நம்ம பயந்துக்கிட்டே இருப்போம். அது வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணிடுது. அதாவது 2, 5, 8, 11 அப்படிங்கும்போது வாராக்கடன் வசூலிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போது நம்ம வராதுன்னு நினச்சி கொடுத்தது வந்துடும். அதே நேரத்தில் இந்த காலகட்டம் யாருக்கும் பணம் கொடுக்காம வாங்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி கொடுத்து வாங்கினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, அது உங்களுக்கு ப்ராஃபிட்டோடு தான் ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த பிஎஃப் அமௌண்ட்டு, கிராஜுவிட்டி அமௌண்ட்டு, அதே போல் வந்து இந்த பென்ஷன் வராமல் இருக்குது, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது இல்லையா? இந்த தொந்தரவுகளை நீக்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பு, அதை சரி செய்கிறதுக்குண்டான ஒரு சான்ஸ் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சான்ஸை ரொம்ப பக்காவாக பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அதில் உங்களுக்கு சக்ஸஸும் கொடுக்குது. ஏன்னா 11ல் போய் செவ்வாய் உட்காந்துருக்குது இல்லையா, கண்டிப்பாக அதை சக்ஸஸையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இது எல்லாமே பாசிட்டிவான ஒரு விஷயங்களாக இருக்குது. அதே நேரத்தில் 8ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால உச்சம் பெற்ற சுக்கிரனோட இருக்குது, அதே நேரத்தில் குருவோடையும் இருக்கிறதுனால குரு அஷ்டமாதிபதியிலேயே. அப்போது இந்த காலகட்டம் யாருக்கிட்டையும் அக்ரிமெண்ட் போடாதீங்க, யாருக்கிட்டையும் அக்ரிமெண்ட் போடாதீங்க. அதே நேரத்தில் வந்து யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதீங்க, யாருக்கும் கேரண்டிட் போடாதீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கவனம். அதே போல் உங்கள் கையில் இருக்கக்கூடிய bank passbook, ATM card, PAN card, credit card, debit card, Aadhaar card, இந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பத்திரமா வச்சுக்க பாருங்கள். சில நேரங்கள் இல்லை, பல நேரங்கள் உங்களுடைய மொபைல் ஃபோன் ஏதோ டேமேஜ் ஆகிறதுக்கோ, கீழே விழுகிறதுக்கோ, இல்லை ஏதாவது கேமரா அடிபடுறதுக்கோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளெல்லாம் காட்டுது. ஸோ அதை நம்ம கொஞ்சம் பத்திரமா பக்குவமாக வச்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் தாய்மாமனுக்கு உடல்நல தொந்தரவுகளும் வரும். சில நேரங்களில் அவர் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன மன அழுத்தங்களும் சங்கடங்களும் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. இருந்தாலும் அது சமாளிச்சிருவீங்க, இல்லைன்னு சொல்லலை. இந்த சங்கடம் மன அழுத்தம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகே, அடுத்ததாக சுக்கிர பகவான் மாசி மாதம் 17ஆம் தேதி, மார்ச் மாதம் 1ஆம் தேதி ராசிக்கு 8ஆம் இடத்துல வக்ரமாகிறாருங்க.
3 கூடையவர் 8ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த விதமான புது மாற்றத்தையும் செய்யக்கூடாது. நிறைய ப்ரெஷரை கொடுத்துட்டே இருக்கும், நிறைய லோடை கொடுக்கும். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதில் தடங்கல்கள், பிரச்சனைகள், ஒரு ஒரு திருப்தியற்ற ஒரு சூழ்நிலை. ஒன்றும் இல்லை, ஒரு ட்ரெஸ் எடுக்க போனால் கூட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அமையாது. உங்களெல்லாம் வந்துருக்கு ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க, ஸோ அது கூட பிடிச்ச மாதிரி அமையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய கருத்து வேற்றுமைகள் எல்லாமே இருந்துட்டு இருந்திருக்கும். நிறைய காரிய தடங்கள் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ இதையெல்லாம் தாண்டி பேங்க் சம்மந்தமாக, முக்கியமாக பேங்க்கு ஓப்பன் பண்ணுறது ஆதார் கார்டு, பேன் கார்டு, கேஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய அழுத்தங்களை கொடுத்துருக்கோம். அந்த சுக்கிரன் எப்போ 8ஆம் இடத்துக்கு போச்சோ அப்போல்லாம் அழுத்தங்களை கொடுத்துருக்கோம். ஈவன் 7ஆம் இடத்துல இருக்கும்போது கூட அது பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா சனியோட வீடு, சனியை கிராஸ் பண்ணி போகும்போது அதை டிலே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ 8ஆம் இடத்துல இருக்கிறது வக்ரமாகும்போது இது வரைக்கும் என்னென்னவெல்லாம் தடையாச்சோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பாசிட்டிவாக நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு மொபைல் வாங்கலான்னு போகிறீங்க, நீங்கள் கேட்ட மாடல் கிடைக்காம இருக்கலாம். இப்போ போனால் கண்டிப்பாக இருக்கும். அதில் நிறைய வேரியண்ட் வச்சுருப்பான், நம்மளுக்கு விருப்பப்பட்டதை வாங்கிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த விஷயங்களை சொல்கிறேன். மொபைல் வாங்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது, லேப்டாப் வாங்குவீங்க, அதாவது கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. அக்கம் பக்கத்தினர்னால எப்பவுமே மன உளைச்சல் இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துடுங்க, அவங்கள பற்றி கவலையப்படாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டே போங்க, அது பாட்டுக்கு அது நடக்க வேண்டியது என்னமோ ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை கவலையப்படாதீங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆபரணங்களை சரியாக பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டியது பொறுப்பு, கடமை உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா ஆபரணங்கள் துளைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஆபரணங்கள் துளைக்கலாம். அதே போல் அந்த சாவி, வீட்டு சாவியெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் துளைக்கிறதுக்கு வாய்ப்புகளை அது சொல்லுது. கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, சுக்கிரனால் இந்தந்த விஷயங்களெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லி தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. படிப்படியாக உங்களுக்கு தொழில் நல்ல வளர்ச்சியை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறதுனாலையும் வக்ரமாகக்கூடிய சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு அது சாதகமாக மாறுறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். ஓகே, இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்கு இல்லையா, அந்த சுக்கிரனுடைய 8ஆம் இடம், புதன் அங்கே போய் சேர்றது, கூடராக இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது இல்லையா. ஸோ அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா சிம்பிள். வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க, கொஞ்சம் அரளிப்பூ வாங்கி கொடுங்க, 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து ரொம்ப ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இந்த மாதத்தை ஈஸியாக நீங்கள் கடந்து வந்துட முடியும். கண்டிப்பாக இறையருள் துணை நிற்கும். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.